இங்கே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்குண்டான ஒரு மேலான அர்த்தம் என்னம்னா, தமிழ்நாடு முழுவதும் உள்ள சிறுதொழில் மற்றும் சிறு வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைத்து சிறு தொழில் மற்றும் சிறு வியாபாரிகள் நலச்சங்கம் என்ற பெயரிலே தமிழ்நாடு தழுவிய ஒரு சங்க பதிவுடைய சங்கமாக நாங்கள் செயல்படுவதற்காக கோவை மாவட்டத்தினுடைய முதல் கட்ட கூட்டம் இங்கே நடைபெறுகிறது. எங்களுடைய நோக்கம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு ஆயிரமும் ஆயிரம் ஆயிரம் என ஆயிரத்திற்கும் மேலான திட்டங்களை மக்களுக்காக வழங்கி இருக்கிறார்கள். எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் சாலையோரம் சார்ந்த வியாபாரிகள் தினசரி வெயிலிலும் மழையிலும் புழுதிக்காட்டிலும் சூரியனுடைய வெப்ப தாக்குதலும் கால் கடுத்து உடல் கருத்து வாடுகிற அந்த மக்களுக்கு இந்த அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்காக என்ன நல்ல திட்டத்தை கொடுத்திருக்கிறார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. நாங்கள் சாலையோரம் வாழுகிற பொழுது காவல்துறையினுடைய இடையூறுகள், கோவை மாநகராட்சி அலுவலகருடைய இடையூறுகளில் நாங்கள் சரிவர வியாபாரம் செய்ய இயலாமல் வருமானம் பாதிக்கப்பட்ட நிலையில் மிகவும் அவதிக்கும் தொல்லைக்கும் ஆளாக்கப்படுகிறோம். இதை பல பத்திரிகைகள் மூலமாகவும் பல கடிதங்கள் மூலமாகவும் நாங்கள் தெரிவித்திருக்கிற போதிலும் தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தை செவிசாய்த்து சாலையோரங்களில் அமர்ந்து வியாபாரம் செய்வர்களுக்கு உரிய நிலையான பாதுகாப்பு, அவங்களுடைய தினசரி வருமானம் கிடைப்பதற்குண்டான அங்கீகாரம், அதுபோல் ஊர் சுற்றி வியாபாரம் பண்ணுபவர்கள், கோயில்கள், கோயில் விசேஷ விழா காலங்களெல்லாம் வியாபாரம் செய்கிற வியாபாரிகளுக்கு டெண்டர் என்ற பெயரிலே அந்த கோயில் நிலத்தை டெண்டர் எடுக்கிறவர்கள் திருவிழா காலங்களில் வியாபாரிகளிடத்திலே அதிகமான கட்டணங்களை வசூல் செய்வது மனதிற்கு சங்கடமாகவும் வேதனையாகவும் இருப்பதினால் இந்த விஷயத்தில் அறநிலையத்துறை வியாபாரிகளுக்கு கோவில் திருவிழாக்களில் கட்டணமில்லா கடைகள் போடுவதற்குண்டான அனுமதியை வழங்க வேண்டும். அதுபோக தமிழ்நாட்டினுடைய அரசு இந்த ஒவ்வொரு ஊரிலும் நிறைய புறம்போக்கு நிலங்கள் இருக்கின்றன. அந்த இடங்களில் ஒரு 300-400 வியாபாரிகளுக்கு ஆங்காங்கே கடைகள் அமைத்து அந்த கடைகளுக்குரிய வாடகையை நிர்ணயம் செய்து எங்கள் பெயருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தால் சாலையோர வியாபாரம், வீடுகளிலே இருந்து சிறுதொழில் செய்கிற பெண்கள் அவர்களுடைய வணிக வருமானம் மற்றும் சிறுதொழில் செய்யக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரம் சிறந்த வழியில் இந்த ஆட்சியில் அது எங்களுக்கு நிலையாக கிடைக்க வேண்டும், அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அத்துணை பேர்களுடைய ஒருமித்த கருத்தாகவும் இருக்கிறது.
இதை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் செவியேற்று எங்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று எல்லோரும் இணைந்த ஒற்றுமையான உணர்வோடு நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.